வீரா சீரியல்ல இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மாறன் கார்த்தியை தனியாக கூட்டிட்டு போய் கேட்டுட்டு இருக்கிறாங்க.
டேய்
அங்கே என்னதான் நடந்தது சொல்லுடா, என்கிட்ட உண்மையை சொல்லுன்னு கேட்குறாங்க மாறன்.
டேய்
நீ ஒரு காப்பி கொடுத்துட்டியெல்லாம், அந்த காப்பியை குடிச்சதுக்கு அப்புறம் என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியல, நான் அப்படியே தூங்கிட்டேன்.
டேய்
என்னடா சொல்ற, நான் எதுக்குடா உனக்கு காப்பி கொடுக்குறேன்? நான்லாம் அப்படி சொல்லவே இல்லையே, உனக்கெல்லாம் காப்பி கொடுக்க சொல்லி நான் கொடுக்கவும் இல்லை, கொடுத்து விடவும் இல்லை.
டேய்
நீ கொடுக்க சொல்லி தாண்டா அந்த காப்பி ஒருத்தர் கொண்டு வந்து கொடுத்தாங்க, அதை தாண்டா நான் குடித்தேன். அந்த காப்பியை குடிச்சதுக்கு அப்புறம் எனக்கு என்ன நடந்ததுன்னே எனக்கு தெரியல. இங்கே பார்த்தா விஜய் சரியான ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. ஏமாமா ஏமாமா என் வாழ்க்கையை நாசம் பண்றதுக்கு தான் என்னை அங்க இருந்து இங்க கூட்டிட்டு வந்தீங்களா? ஊர்ல நான் மானம் மரியாதையோடு இருந்தேனே மாமா, இங்க வந்து என் வாழ்க்கையும் போச்சு, எனக்கு மானம் மரியாதை எல்லாமே போச்சு. ஊரோட நாடோட நான் எப்படி மான மரியாதையோட இனி நான் வாழ்வேன்? இப்படி அசிங்கப்பட்டு நிக்கிறக்கா நான் அங்கிருந்து இங்க வந்தேன். இதுக்கப்புறமா நான் உயிரோடு இருந்து பிரயோஜனமே இல்லை, இனிமேல் நான் உயிரோடு இருக்கவும் மாட்டேன்னு சொல்லிட்டு கத்தி கதறிக்கிட்டு ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு அத்தனை பேர்த்து முன்னாடியும் தலையை அலங்கோலமாக விரிச்சு போட்டுக்கிட்டு விஜய் ஓடி வராங்க.
ஏ
விஜய் கொஞ்சம் நெல்லை, ஏன் இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்க?
அழுது
ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்கியே, இப்படி அழுகிறது என் கண்ணால நான் பார்க்க முடியல மாமா. இனிமே நான் உயிரோடு இருந்து என்ன பிரயோஜனம்? அதான் கார்த்தி மச்சான் என் வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டாரு. கார்த்தியை கண்டபடி பேசி திட்டி தீர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க விஜய். விஜயோட ஆட்டத்தை பார்த்த கண்மணி, என்னது இது, நம்ம நினைச்சு பார்க்காத டிஷ்டாவெல்லாம் இருக்கு. கார்த்தி ரூம்குள்ள போனதுக்கு அப்புறம் நீ வெளியில தாழ்பால் போட்டுட்டு வான்னு தானே நாம சொன்னோம், ஆனா இங்க வேற மாதிரி எல்லாம் நடந்திருக்கு. விஜய் எப்படி ரூம்குள்ள போனா வெளியில யார் தாழ்பால் போட்டிருப்பாங்க? நினைச்சு பார்க்காத டிஷ்டால இருக்கு. சரி, இது நமக்கு சாதகமா தான் இருக்கு, நல்லதா போச்சுன்னு நினைக்கிறாங்க கண்மணி. வீரா விஜய் அழுகிறத பார்த்துட்டு, ஆமா விஜய், நீ எதுக்காக கார்த்தி ரூமுக்கு போனேன்னு கேக்குறாங்க. அதுவா, கார்த்தி மச்சான் என்கிட்ட தண்ணி வேணும்னு கேட்டாரு. அப்பதான் மச்சான் நான் எதிர்பார்க்காத நேரத்துல என்கிட்ட தப்பா நடந்துக்கிட்டாரு. விஜய் சொன்னதை வீரா மாறன் கிட்ட சொல்றாங்க. மாறன் இதை ஏத்துக்கவும் முடியல, நம்பவும் முடியாம இருக்காங்க. சரி, அப்படி இருந்தாலும் அவங்க ரெண்டு பேரும் உள்ள இருக்கும்போது வெளியில யார் தாழ்பால் போட்டிருப்பான்னு யோசிக்கிறாங்க. வீரா மாறன் ரெண்டு பேரும் கண்மணியை பாக்குறாங்க. கண்மணி திருட்டு மொழி முழிச்சிட்டு இருக்காங்க. அட என்னடா இது, இவங்க ரெண்டு பேரும் நம்மளை பாக்குறாங்களே, பாதி தானே நமக்கு சம்மதம், மீதியெல்லாம் நமக்கு சம்மந்தமே இல்லையே.
இதுல
ரெண்டு பேரும் பாக்குற பார்வையை பார்த்தா நம்ம மேல சந்தேகப்படுற மாதிரி இருக்குன்னு நினைக்கிறாங்க.
ரெண்டு எல்லா
எல்லாத்துக்கும் காரணம் கண்மணியை தான் இருக்குன்னு வீரா விடுவேனேன்னு கண்மணியை தனியா கூட்டிட்டு போய் உண்மையை சொல்லிடு, இது எல்லாத்துக்கும் காரணம் நீ தானே, திட்டம் போட்டு தானே நீ இப்படி பண்ணனேன்னு கேக்குறாங்க.
ஏ வீரா
ஏதாவது நடந்தா உடனே ஆ ஊனா நான் தான் காரணமா? இதெல்லாம் எனக்கு தெரியவே தெரியாது, சம்மந்தமே இல்லை, நானே இப்பதான் வந்து பாக்குறேன். இதை பார்க்கும்போது எனக்கே அதிர்ச்சியா தான் இருக்குதுன்னு கண்மணி சொல்லிட்டு இருக்கும்போது, அப்ப இதுக்கு உனக்கு சம்மந்தமே இல்லையா கண்மணி?
சத்
சத்தியமா சொல்றேன், இதுக்கு எனக்கு சம்மந்தமே இல்லை. இவ விஜய் சொன்னதை கேட்டது எனக்கே அதிர்ச்சியா இருக்குதுங்கிறாங்க. பிருந்தா இங்க விஜய் ஆடுற ஆர்ப்பாட்டத்தையும் இந்த பக்கமா கார்த்தி பதறி போய் நிக்கிறதையும் பார்த்த பிருந்தா அப்படியே மயங்கி சரிஞ்சு விழுறாங்க. இந்த பக்கம் லட்சுமி அம்மா பிருந்தான்னு தாங்கி பிடிச்சு கத்தி கதறாங்க.
எல்லாரும்
சுத்தி நின்று பிருந்தாவை பிருந்தா எழுந்திரி எழுந்திரி அப்படின்னு தட்டி எழுப்புறாங்க.
கார்த்திக்
கார்த்திக்கு என்ன பண்றதுனே தெரியாம அவ்வளோ ஒரு கலக்கத்தோட நின்றுட்டு இருக்காங்க. என்ன நடந்ததுன்னு புரியாம தவிக்கிறாங்க.
பிருந்தாவுக்கு
பிருந்தாவுக்கு முகத்துல தண்ணியை தெளிச்சு எழுப்பி விடும்போது அது மயக்கம் தெளிஞ்சிருது. எழுந்திருச்சு பாக்குறாங்க பிருந்தா. இதுக்கப்புறமா நான் நீ உயிரோடு இருக்க மாட்டேன்னு பிருந்தா சொல்றாங்க. இங்க பாரு பிருந்தா, இப்படியெல்லாம் தோண்டு போயிடக்கூடாது, என்ன நடந்ததுன்னு தெளிவா தெரிஞ்சுக்கணுங்கிறாங்க வீரா.
அவசரப்பட்டு
அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவுக்கும் வரக்கூடாது, யோசிச்சு பேசணுங்கிறாங்க வீரா.
இதுக்கப்புறம்
இதுக்கப்புறம் நான் வாழ்ந்துதான் ஆகணுமாக்கா, என் வாழ்க்கையே எனக்கு தொலைஞ்சு போச்சு, எனக்கு என்ன வாழ்க்கை கிடைக்க போகுதுங்கிறாங்க பிருந்தா.
இனிமேலும்
பிருந்தா நான் சொல்றதை நம்பு, சத்தியமா எனக்கு என்ன நடந்ததுன்னே தெரியலன்னு கார்த்தி பிருந்தா கிட்ட வந்து கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க.
காப்பியை
குடிக்க சொல்லி கொடுத்தாங்க. அந்த காப்பியை குடிச்சதுக்கு அப்புறம் எனக்கு என்ன நடந்ததுன்னே தெரியல, நான் ரூம்குள்ள போய் தூங்கிட்டேன் பிருந்தா, இப்பதான் வெளியில எழுந்திருச்சு வர்றேன். நான் போய் படுத்ததுல இருந்து இப்ப வரைக்கும் எனக்கு என்ன நடந்தது, என்னை சுத்தி என்ன நடக்குதுன்னே எனக்கு தெரியலைங்கிறாங்க. நேரம் ஆனதும் தெரியல, வெளியில தாழ்பால் போட்டதும் எனக்கு தெரியல, இவங்க எல்லாரும் கூப்பிட்டது கூட எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. சத்தியம் பண்றாங்க கார்த்தி.
இனி
இனிமே எனக்கு ஏது வாழ்க்கைன்னு பிருந்தா சோகமா பேசுறாங்க. எங்க எல்லாரும் அந்த பக்கம் அப்படி தசை திரும்பிடுவாங்களோன்னு நினைச்சுக்கிட்டு விஜய் இன்னமும் அழுது அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாரும் அவங்கள திரும்பி பாக்குற மாதிரி பண்றாங்க.
விஜய்
அழாதம்மா, நாங்கெல்லாம் இருக்கோம்ல, அழாத அழாதங்கிறாங்க ராமச்சந்திரன். என்ன மாமா அழாம என்ன பண்ண சொல்றீங்க? சொந்தம்னு சொல்லிக்கிட்டு நாங்க இருக்கோம், நாங்க பாதுகாப்பா இருப்போம், நீ ஒன்றும் கவலைப்படாத, உனக்கு ஆதரவா இருப்போம்னால சொல்லி ஊர்ல இருந்து கூட்டிட்டு வந்தீங்களா மாமா? உங்க பேச்சை நம்பித்தா மாமா நான் இந்த ஊருக்குள்ள வந்தேன். பாத்தியாடா பாத்தியா இந்த புள்ள என்னெல்லாம் கேள்வி கேட்கறான்னு பாத்தியா? நீ பண்ணின தப்புனால நான் தலை குனிஞ்சு நிக்க வேண்டியதா இருக்கு. பாவா அவ முகத்தை பாருடா, இப்படி ஒரு துரோகத்தை பண்ண உனக்கு எப்படிடா மனசு வந்ததுன்னு சொல்லி ராமச்சந்திரன் கார்த்தி அடிக்க போறாங்க. அப்பதான் மாறன் வந்து தடுத்து நிறுத்துறாங்க. சே, இப்ப ரெண்டு பொண்ணுங்களோட வாழ்க்கையும் நாசம் பண்ணிட்டேன்னு பிருந்தாவை பாக்குறாங்க. பிருந்தா அழுதுக முகமா இருக்காங்க. ஊருக்கே நியாயம் சொல்றீங்களே மாமா, எனக்கு ஒரு நியாயத்தை சொல்லுங்க, எனக்கு ஒரு வழியை காட்டுங்கன்னு கேக்குறாங்க விஜய். பிருந்தா எதுவும் பேசாம ராமச்சந்திரன் முகத்தையே பரிதாபமா பாத்துட்டு இருக்காங்க.
ரெண்டு
வெட்டியும் மாத்தி மாத்தி பாக்குறாங்க ராமச்சந்திரன். யாருக்கு என்ன பதில் சொல்றதுனே தெரியலையே, ரெண்டு பொண்ணுங்களோட வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டானே பாவி படுபாவின்னு திட்டுறாங்க. கல்யாணத்துக்கு வந்தவங்க அத்தனை பேரும் அங்கங்க மொன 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 மொனன்னு பேசிட்டு இருக்காங்க. இதெல்லாம் காது கொடுத்து கேட்ட ராமச்சந்திரன் ரொம்ப இப்படி எல்லாரும் முன்னாடியும் தலை குனிய வச்சுட்டானேன்னு கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. எல்லாமே கூட்டி கணிச்சு பார்த்து போட்டு வீரா மாறனை தனியா கூட்டிட்டு போய் இங்க வாரு மாறா, ஏதோ யார் மூலமா தப்பு நடந்திருக்கு, எனக்கு என்னமோ கார்த்தி தப்பு பண்ண மாதிரி தெரியல. விஜய் சொல்றது எல்லாம் பார்த்தா விஜயா தான் தானா ரூமுக்கு போயிருக்கா. அவ ரூமுக்கு போன நேரம் பார்த்து வெளியில யார் தாழ்பால் வச்சிருப்பா, வீரா கல்யாணத்தை நிறுத்திருக்காக ஒருவேளை கண்மணியோட வேலையா இருக்குமான்னு மாறன் கேக்குறாங்க.
எவே
கண்மணிகிட்டையும் விசாரிச்சு பார்த்துட்டேன், அவகிட்டையும் சத்தியமெல்லாம் பண்ணி சொல்றேன், எனக்கு எதுவும் தெரியாதுன்ட்டா. ஆக மொத்தத்துல இந்த கல்யாணத்தை நிறுத்தறதுக்காக கார்த்தியை மாட்டு வச்சு இந்த மாதிரி வேலையை பார்த்திருக்காங்க.
முதல்ல
முதல்ல பிருந்தாவை கடத்தினாங்க, அடுத்தது மாமாவை கடத்தினாங்க. கார்த்தி வேலை இப்படி ஒரு பழியை தூக்கி போட்டிருக்கா விஜய். ஏன் இப்படி செஞ்சா, எதுக்கு இப்படி செஞ்சான்னு அதை கண்டுபிடிக்கணும் முதல்லன்னு சொல்லிட்டு இருக்கும்போது அங்க ராமச்சந்திரன் எல்லாத்தையும் கூப்பிட்டு சொல்றாங்க, நான் கடைசியா ஒரு முடிவுக்கு வந்துட்டேங்கிறாங்க. விஜய்க்கும் கார்த்திக்குமே கல்யாணத்தை பண்ணி வச்சிடலான்னு நான் முடிவெடுத்துட்டேங்கிறாங்க ராமச்சந்திரன். அங்க இருந்த எல்லாத்துக்குமே பேரதிர்ச்சியா இருக்கு. கண்மணி மட்டும் ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்பாடா, நாம என்னென்னமோ பண்ணி இந்த கல்யாணத்தை நிறுத்தணும்னு நினைச்சோம், ஆனா அது தன்னால மாறி அப்பாடா இப்பதான் நிம்மதியா இருக்கு.
போச்சு.
எப்படியோ ஏன் தங்கச்சி அந்த வீட்டுக்கு வரமாட்டா, பிருந்தாவுக்கும் கார்த்திக்கும் கல்யாணம் நடக்காதுன்னு நிம்மதி பெருமூச்சு விடுறாங்க கண்மணி.
கார்த்திக் இனிமே
யாரை யாரை கல்யாணம் பண்ணிக்கிட்டா நமக்கு என்ன, எப்படியோ நம்ம தங்கச்சி இதுல இருந்து காப்பாத்தியாச்சுன்னு நினைக்கிறாங்க கண்மணி.
வீ
வீரா தான் ராமச்சந்திரன் போய், மாமா நீங்க கொஞ்சம் அவசரப்படாதீங்க, என்ன நடந்ததுன்னு நம்ம தெளிவா முடிவெடுக்கலாங்கிறாங்க.
வீரா
இதுக்கு மேல இன்னும் என்ன தெளிவா முடிவெடுக்கணும், நம்ம தான் கண்ணார பார்த்துட்டோமே.
கார்த்திக்
ரூம்ல இருந்து தானே விஜய் அழுதுகிட்டு கதறிக்கிட்டு வந்தா, இதுக்கப்புறம் இன்னும் என்ன சாட்சி ஆதாரம் வேணும்னு கேக்குறாங்க ராமச்சந்திரன். இல்ல மாமா, இருந்தாலும் எனக்கு சந்தேகமா இருக்குதுங்கிறாங்க வீரா. சத்தியமா இது கார்த்தி பண்றதுக்கு வாய்ப்பே கிடையாது, கார்த்தி இப்படி எல்லாம் பண்ணக்கூடிய ஆளும் கிடையாது, பண்ணிருக்கவும் மாட்டான்னு மாறன் சொல்றாரு. என்னம்மா வீரா பேசிட்டு இருக்கே, நீயும் ஒரு பொண்ணு தானே, இந்த மாதிரி விஷயத்துல யாராவது எந்த பொண்ணாவது பொய் சொல்லுவாங்களா?
விஜய் முகத்தை
முகத்தை பாரு, அவ வாடி நிக்கிறத பாரு, அவ கலங்கி நிக்கிறா. அத்தனைக்கே காரணம் இந்த அயோக்கிய பையன் கார்த்தி தான், கார்த்தி தான் அவளை நாசம் பண்ணிட்டான். கார்த்திக்கும் விஜய்க்கும் தான் கல்யாணம்னு சொல்லிடுறாங்க. இதுக்கப்புறம் கார்த்தியும் தயாராகி மணமேடைக்கு வராங்க, விஜயும் தயாராகி மணமேடைக்கு வராங்க.
பொண்ணு
இன்னும் மாப்பிள்ளையா மணமேடையில ரெண்டு பேரும் உட்காந்துருக்காங்க. கார்த்தி நிலகுலிஞ்சு உட்காந்துருக்காங்க, விஜய் மட்டும் மனசுக்குள்ள சந்தோஷமா பார்த்துட்டு இருக்காங்க.
வீராவும்
அவன் மாறணும், எப்படியாவது இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்தி ஆகணும், இங்க என்ன நடந்ததுங்கிறத உண்மையை கண்டுபிடிச்சாகணும்னு சிசிடிவி கேமரா மூலமா முடிஞ்ச வரைக்கும் கண்டுபிடிச்சு பார்த்தாங்க. அதையும் தாண்டி அவங்களுக்கு முக்கியமா வேண்டப்பட்டவங்க ஒருத்தர் உண்மையா வந்து சாட்சியை சொல்லிடுறாங்க. அந்த சாட்சிக்காரரையும் கூட்டிட்டு வந்து ராமச்சந்திரன் கல்யாணத்தை தடுத்து நிறுத்துறாங்க. என்ன நடந்ததுங்கிறத நாளை பார்க்கலாம்.